வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலைமையிலே யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலே யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல்வாதிகள் என்கின்ற போது கட்சிகளுடைய தலைவர்கள், அடுத்ததாக அரச உயர் அதிகாரிகள் என்று முக்கியமானவர்கள் அந்த சந்திப்பிலே அல்லது அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். இதுல முக்கியமாக வந்து என்ன சொல்லி சொன்னால், யாழ் மாவட்டத்தில் அபிவிருத்திகள் எப்படி மேற்கொள்ள வேண்டும், அதேத்திலே எவ்வகையான அபிவிருத்தியை அரசியல்வாதிகளும் அந்த மாவட்டத்திலே வாழக்கூடிய மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். அதே இதுல வந்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் தான் வந்து அந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஆராயப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து அண்மைய நாட்களாக உங்களுக்கு தெரியும், வேலையில்லா பட்டதாரிகள் படித்துவிட்டு வேலைகளை எதிர்பார்த்தபடி காத்திருக்கின்ற அந்த வேலையில்லா பட்டதாரிகள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு வந்து அவர்கள் தயாராக இருந்த நிலையிலே வந்து அவர்கள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு போலீசார் அந்த தடையை விதித்திருக்கிறார்கள். அல்லது அந்த இடத்திலே இருந்து விலகி வேறு ஒரு இடத்திலே தங்களுடைய உரிமை கோரி ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம் என்கின்ற கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். நிச்சயமாக அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட தரப்பினர் அல்லது வேலையில்லா பட்டதாரிகள் வந்து சொல்லியிருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய உரிமை கோரி நாங்கள் வந்து எங்கள் பிரச்சனையை வந்து ஜனாதிபதி அவர்களுடன் கதைப்பதற்கு எங்களுக்கு ஒரு ஏற்பாடு செய்தரணும் என்றதுக்கு அமைவாக போலீசாருடைய அனுமதிக்கு இணங்க தங்களுடைய கோரிக்கை அடங்கிய ஒரு கடிதம் ஒன்றை வந்து வழங்கி வைப்பதற்கான அனுமதி கூட போலீசாரால் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தது. அல்லது அவர்கள் அந்த கடிதத்தை கொடுப்பதற்கு வந்து அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பலரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்ததையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இருதய சிகிச்சை பகுதி, மகப்பேற்று விடுதி மற்றும் மிக முக்கியமான கிளினிக் பகுதிகளுக்கான கட்டிடங்கள் அல்லது கட்டிட தொகுதி ஒன்றை அமைத்து தருமாறு தயவுடன் வைத்தியசாலை சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இதே நேரத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியத்துறையிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் தொடர்பாக மிக விலாவாரியாக அவர் ஜனாதிபதி அவர்களிடம் எடுத்துரைத்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸாக இருக்கிறவர் வந்து மதிப்புக்குரிய சமன் பத்ரன் அவர்கள். அவரோட சிங்கள மொழி பேசுகின்ற வைத்தியராக இருந்தும் அவருடைய நீண்டகால தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று. என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்தில், இதை நான் சொல்றதால கனவேருக்கு மன உளைச்சல்களும் மனநோய்களும் ஏற்படலாம். கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் 2015ஆம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்கார்கள். நான் வந்து ஒரு வைத்தியசாலையின் அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவித்திருக்கிறேன். அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாக. அதோடு
அதே நேரத்திலே இந்த வைத்தியர்கள் எப்படி செயற்பட வேண்டும் அல்லது இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்பட்ட நியமனம் எந்த வகையிலே வழங்கப்பட்டது என்கின்ற ஒரு விஷயத்தையும் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதுல வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதியிடம் கூறியிருந்தார். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு யாழ் போதனா மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற 170 சிற்றூழியர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருந்ததாக கூட தெரியப்படுத்தப்பட்டிருந்தது. அவர்களுக்கான நியமனம் தொடர்பிலும் அவர்களுக்கான வேதனம் தொடர்பிலும் அவர்கள் படுகின்ற அவலங்கள் தொடர்பிலும் சிற்றூழியர்கள் வந்து யாழ் போதனா மருத்துவமனையுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களால் திட்டமிட்ட வகையிலே புறக்கணிக்கப்பட்டு வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் குற்றம் சுமத்தியதோடு அந்த இடத்துல வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்ததையும் அறியக்கூடியதாக இருந்தது.
கிட்டத்தட்ட 170 அதிகாரி ජනාධිපති මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. 170 ළමයි අවුරුදු 3ක් අරගෙන පඩි දෙන්නේ නැතුව සර්විස් විදියට මේ දාලා තියෙනවා මේකෙන්. ඒක මම ඒගොල්ලෝ එක්කරන් මම அவர்களை அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடைய யோசித்து பாருங்கள், ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். 170 பணியாளர்களை 3 வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் எந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவர் இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது, பணியமர்த்தி இருக்கிறார். அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு 170 பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார். நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார். அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியிருக்கிறார். அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்களவர் என்றதால.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த வைத்தியத்துறையுடைய அல்லது இந்த வைத்தியர்களுடைய இடமாற்றம் தொடர்பில் இந்த வைத்தியர்களை இடமாற்றுவதனால் வடபகுதியிலே அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே எப்படியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது அல்லது ஏற்பட போகின்றது, அதிலும் குறிப்பாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பணியாற்றிய ஒரு வைத்தியர் அந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சருக்கு, அந்த வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த வைத்திய அத்தியட்சருக்கு தெரியாமல் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது எந்த வகையிலே நியாயம் என்கின்ற கேள்வியையும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார் அல்லது இந்த கேள்வியை தொடுத்திருக்கிறார்.
இப்ப சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும், நீண்ட நாளா பேசு பொருளாக இருக்கிற வைத்தியசாலை. அங்கே இருக்கிற இப்ப இருக்கிற விசேட வைத்தியர் ஒருவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அங்கே இருக்கிற எம்எஸ்க்கு தெரியாது, மெடிக்கல் சூப்பரண்டுக்கு தெரியாமல் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே 2 பேர் ஸ்டடி லீவ்ல போயிருக்கிறார்கள் படிக்கிறதுக்கு போறவரை மாற்றம் செய்யல மெடிக்கல் சூப்பரண்ட் மறிக்கல. ஆனால் அங்க ஒரு ஆளை மாற்றப்படுறேன்னா இன்னொரு ஆளை நியமிக்கணும், அதுலயும் இல்லை. இந்த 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 காயத்ரி முகுந்தன் என்கிற டாக்டரை தயவு செய்து நீங்கள் இப்போதைக்கு தற்காலிகமாக இருந்தாலும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு முன் நியமித்தால்தான் இந்த 8000 அவரை நம்பி இருக்கிற mullaitivu, மன்னார், கிளிநொச்சி, இதை விட தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலை இவை எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் இருந்தாலும் அவர் அந்த சேவையை வழங்கியிருக்கிறார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் அதில் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். தயவு செய்து அவரை இப்போதைக்கு இந்த டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி அவரை நியமனம் செய்துட்டு பிறகு நீங்கள் ஒரு மாற்று செய்தால் அதே போல இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் குறைபாடுகளையும் உடனே உடனே கை வைக்காமல், ஏதாவது உங்களுக்கு தெரியும் அடிக்கடி பேஸ்புக்கில் அல்லது யூடியூப்ல அடி வாங்குறது வைத்தியசாலைகளாக இருக்குது. வைத்தியர்கள் கனவே இதால மனமுடைஞ்சு விட்டுட்டு போக பார்க்கிறார். வேலை செய்கிற உண்மையான மனம் உள்ளவர்கள். இப்ப காயத்ரி முகுந்தன் பிரைவேட் பிராக்டிஸ் செய்யாதான் எனக்கு தெரிய சத்தியமூர்த்தி, டாக்டர் சத்தியமூர்த்தி ஒரு காலம் பிபி செய்தவர் இல்லை. ஆனால் வைத்தியசாலை தன் சுகாதாரத்தையோடு இருக்கிறவர். இப்படி பல வைத்தியர்கள் இருக்கார். இது இவர்கள்ட்ட மனங்கள் உடைஞ்சு விட்டு போக பார்க்க தயவு செய்து கொஞ்சம் இந்த මොකද මැරිසක
வேலையில்லா பட்டதாரிகள் ஒரு வகையிலே தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அடுத்தபடியாக அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இதே நேரத்திலே தற்போது ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வந்திருந்த அதே நேரத்திலே இன்றைக்கு வந்து சரியாக காலை 10 மணிக்கு ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு வந்து அந்த கூட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு காலையில் வைத்து 3 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது சுடப்பட்ட போது ஸ்தலத்திலேயே பலியாகியிருக்கிறார்கள். இந்த சூடு இதுதான் முதற் தடவை அல்ல. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றதன் பின்னராக பல சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. மன்னாரிலே இடம்பெற்றிருக்கிறது, அதே போன்று கொழும்பிலே இடம்பெற்றிருக்கிறது, காலியிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி பல இடங்களிலே அந்த சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது, இடம்பெற்றுக் கொண்டும் வருகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அரசாட்சியில் உள்ள தவறா, அல்லது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தரப்பினுடைய தவறா, அல்லது இந்த நாட்டினுடைய புலனாய்வு கட்டமைப்பினுடைய தவறா என்கின்ற மிக பெரும் கேள்வியும் சவாலும் எழுந்திருக்கிறது. இன்றைக்கு பலருடைய கருத்துக்களாகவும் இருக்கிறது அல்லது பல அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்களாகவும் இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காகத்தான் இந்த பேரினவாதிகள் திட்டமிட்ட வகையிலே இந்த சூட்டு சம்பவங்களை பாதாள உலக கொஸ்தி போன்று இன்னும் பலரை வைத்து இயக்குவதாகவும் அதிலே இந்த சூட்டு சம்பவத்துக்கு அவர்கள் சூத்திரதாரிகளாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஊடகவியலாளர்களுக்கான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எவருமே வந்து இந்த நாட்டிலே வந்து சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து விட்டு வெளியிலே போனால் எங்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற ஒரு பயப்பீதியினான ஒரு நிலைமை காணப்படுகிறது. இருந்தாலும் கூடவே ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்ற ரீதியிலும், ஒரு நாட்டினுடைய அரச தலைவர், ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பானவர் என்கின்ற வகையிலும் மக்களுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பானவராக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவரை நம்பித்தான் இந்த தேசத்திலே வாழக்கூடிய மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய பொறுப்பும் ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றது என்பது மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நேரத்திலே யாழ் மாவட்டத்திற்கு வந்திருந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த யாழ் மாவட்டத்திலே இடம்பெறக்கூடிய பல அபிவிருத்தி தொடர்பாகவும் அதே நேரத்திலே கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த வீதி புனரமைப்பு தொடர்பாகவெல்லாம் அவர் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல்வாதிகள், அரச உயர் அதிகாரிகள் தெரிவித்த கருத்தை கூட கேட்டறிந்திருக்கிறார். நிச்சயமாக இதனூடாக கிடைக்கப் போகின்ற பலாபலன்களை வந்து எதிர்காலத்தில் தான் பார்க்க முடியும். ஏன்னு சொல்லி சொன்னால் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற இந்த சூழ்நிலையில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்திருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய விஷயங்களாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.